பால்வாடி பயல் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் திருமா வந்து விஜயை கலாய்ச்சிட்டாரு. விஜயை கலாய்ச்சா வந்து விஜயோட ஓனருக்கு வந்து மனசு கஷ்டப்படும் இல்லையா? அதனால் விஜயோட ஓனர் வந்து என்ன பண்ணுவாருன்னா உடனே போலிமர் ஓலாவாயனை களத்தில் இறக்கி விடுவார். அதுவும் சிறுத்தைகளுக்கு அரிச்சா கூட எங்கே அரிக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஓடோடி வந்து போலிமர் வந்து வந்துடுவான். சிறுத்தைகளுக்கு அரிச்சாலே தனக்கு அரிச்ச மாதிரி ஒரு ஃபீல் பண்ணிக்கிட்டு வந்து போலிமர் வந்து உடனடியாக வந்து அதுக்கு டைட்டில் போடுறது, வளையம் போடுறது, பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுக்குறது, தீம் மியூசிக் கொடுக்குறது எல்லாத்தையும் பண்ணுவான். அதுபோல் விஜய கலாய்ச்ச உடனே போலிமர் வந்து களத்தில் நின்றுட்டான். மறுபடியும் சிறுத்தைகளுக்கு சொரிஞ்சு விட ஆரம்பிச்சுட்டான். என்ன நடந்துச்சுங்கிறத விவரமாக பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம்.
திடீர்னு ஒருத்தர் சினிமாவில் ரொம்ப பாப்புலராக இருக்கிறவர் கட்சி ஆரம்பிச்சுட்டாரு. உன் அனுபவமே அவருக்கு கிடையாது, அவர் பால்வாடி. நீ இந்த கட்சியில ஏற்கனவே பிஹெச்டி.
நேற்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த நபரோட ஒரு குடும்பத்தில் இறப்பு நடந்துருச்சு ஏற்கனவே. அதுக்கான இரங்கல் கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி அந்த இரங்கல் கூட்டத்தில் அண்ணன் திருமா வந்து கலந்துக்கிறாரு. அங்கே வழக்கம் போல் அண்ணன் திருமா எங்கே போனாலும் அங்கே வந்து அவரோட தொண்டர்கள் கிட்டத்தட்ட கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு தொண்டர்கள் வந்து எந்த தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே பயணித்தாலும் அவருக்கு அந்த ஒரு நெருக்கடி இருக்குது. அவர் எவ்வளவோ மேடையில் பேசினாலும் அறிவுரை சொன்னாலும் உணர்வு பெருக்கால வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தொண்டர்கள் அண்ணன் திருமா மீது கொண்ட பேரன்பின் காரணமாக முண்டி அடிச்சுட்டு வந்து அவரை பார்த்துடணும், அவர் கூட படம் எடுத்துடணும், அவர் கையால் ஒரு சால்வை ப வாங்கிக்கணும், அவருக்கு ஒரு சால்வையை போடணும், அவருக்கு மாலை போடணும், அவர் கையால் கேக் வெட்டிக்கணும், இல்லை பேர் வச்சுக்கணும் அப்படின்னு தொடர்ச்சியாக அவர் மீது கொண்ட பேரன்பின் காரணமாக சிறுத்தைகள் வந்து கிட்டத்தட்ட அவருக்கு ப்ரைவசி அப்படிங்கிறதே இல்லாத அளவுக்கு அவரை நெருங்கி சுற்றி சூழ்ந்திருப்பாங்க அப்படிங்கிறது தமிழ்நாடு அறிஞ்சது தான். இன்னைக்கு வந்த விஜய்க்கு பார்த்தியா இவ்வளோ கூட்டம் இவ்வளோ கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஊளையிட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் கிட்டத்தட்ட இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளாக தேர்தல் அரசியல்லையும் அரசியல் களத்திலையும் களத்திலையும் மக்கள் களத்திலையும் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் அண்ணன் திருமாவளவனுக்கும் வந்து அதாவது யாராக இருந்தாலும் விஜயே வந்து ஒரு பத்து ப்ரெஸ் மீட் கொடுத்தாருன்னா அவருக்கான அந்த மவுசுங்கிறது குறைஞ்சிரும். பத்து தடவை பொதுவெளியில் மக்கள் மத்தியில் சகஜமாக போய் வந்தார், போராட்டங்களில் கலந்துக்கிட்டாரு, ஆர்ப்பாட்டங்களில் கலந்துக்கிட்டாரு அப்படின்னா அவருக்கான அந்த கேமரா இமேஜுங்கிறது வந்து குறைஞ்சிரும். ரொம்ப சாதாரணமாக மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக ஒருத்தரை ஒரு ஹீரோவாகவே ஒரு ஒரு சமூகம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கு, ஒரு கட்சி தொண்டர்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அது தோழர் திருமாவை தான், அண்ணன் திருமாவை தான். அந்த மாதிரி அந்த கூட்டத்திலையும் தொண்டர்கள் முண்டி அடிச்சுட்டு வர, நான் கேக் அப்புறம் வெட்டுறேன், ஒருத்தர் வந்து பிறந்த நாளுக்கு கேக் வெட்டணும்னு வராரு, கேக் அப்புறம் வெட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு, கூட்டத்தை கட்டுப்படுத்துறாரு, பொறுமையா இருங்க, இது இரங்கல் கூட்டம் அப்புறம் பண்ணிக்கலாங்கிறாரு. அதை புரிஞ்சிக்காத ஒரு தொண்டர் வந்து அந்த கேக்கை வந்து கோவப்பட்டு தூக்கி வீசுறார். இந்த வீடியோவை எடுத்து வச்சுக்கிட்டு இந்த போலிமர் என்ன பண்றான்னா, என்னடா அண்ணங்கிட்டே பொசுக்குன்னு கோவப்பட்டுட்ட, சிறுத்தைக்கு அட்வைஸ் பண்ண திருமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ கிளிப்பை மட்டும் கட் பண்ணி அந்த கேக்கு வீசி எறிஞ்ச இடத்த கட்டம் போட்டு காமிக்கிறது, ரவுண்டு போட்டு காமிக்கிறது, பேக்ரவுண்ட் வாய்ஸில் கோபப்பட்ட சிறுத்தைகள் அப்படின்னு கேவலமான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான் தொடர்ச்சியாக இந்த போலிமர் வாயை.
ஒரு இறப்பு இறப்பு நிகழ்ச்சி, துக்க நிகழ்ச்சி. நீ உட்கார், நீ உட்கார்.
நாம் ஒரு ஒரு யூடியூப் சேனலாக இண்டிபெண்ட் கிரியேட்டராக சமூக வலைதளங்களில் அரசியல் பேச வந்த நாமெல்லாம் கூட நாம் உணர்வு பெருக்கில் செயல்படக்கூடாது, உணர்வு பெருக்கில் வார்த்தைகளை விட்டுறக்கூடாது, ஒரு ஒரு ப்ரொஃபஷ்னலாக ஒரு டிவி சேனல் மாதிரி நம்ம யூடியூப்பை ரன் பண்ணணும், அந்த மாதிரி மக்கள் மத்தியில் செய்திகளை கொண்டு போகணும், அப்படி இருக்கணும், எமோஷ்னலுக்கு இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்லாம் நமக்கு நாமே வந்து சிந்திக்கிறது உண்டு, அட்வைஸ் பண்ணிக்கிறது உண்டு. ஆனால் இங்கே ஒரு சேட்டலைட் சேனலாக இருந்துக்கிட்டு இந்த போலிமர் என்ன பண்ணுறான் அப்படின்னா, ஒரு யூடியூப் வியூஸுக்காக கண்டதை பண்ணுற இந்த ஒருத்தெல்லாம் கிறுக்க மாதிரி பண்ணிக்கிட்டு இருப்பானே, பிக் பாஸ் எல்லாம் கூட வந்தானே, அதுக்கு முன்னாடி ஜிபி முத்து, இந்த மாதிரி பலர் வந்து ஃபேமஸ் ஆக மட்டுமே ஏதாவது ஆக்வர்டாக பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான கேவலமான கீழ்த்தரமான வேலையை இந்த போலிமர் வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கான். வெறும் வியூஸை பேஸ் பண்ணி மட்டுமே பேக்ரவுண்ட் வாய்ஸ் பேசுறது, ஒரு செய்தி சேனலுக்கான எந்த ஒரு அறமும் அறத்தோடவும் செயல்படாமல் இப்படியெல்லாம் கீழ்த்தரமாக நடந்துக்கிற வேலையை இந்த சேனல் தொடர்ச்சியாக செய்துக்கிட்டு வருது. இந்த சேனல் மீது அரசு கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும். இந்த சேனல் எந்த வியூஸுக்காக இந்த எச்ச வேலையெல்லாம் பார்க்குதோ, இதே ஒரு யூடியூப் சேனல் இந்த மாதிரியான வேலையெல்லாம் செஞ்சால் நீங்கள் விடுவீங்களா? உடனே வழக்கு தொடுப்பீங்க, உடனே அரசுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு முடக்குவீங்க. அந்த சேனலை ஒரு இண்டிபெண்ட் கிரியேட்டர் மீட் எடுக்கிறதுங்கிறது கிட்டத்தட்ட சாத்தியம் இல்லாத விஷயம். ஆனால் சேட்டலைட் சேனல்காரன் மட்டுமே எல்லார்கிட்டையும் பொறுக்கி தின்னுட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறானே, இது ஏன் அரசு கண்டும் காணாமல் இருக்குது? ஒன்று, பாஜகவோட பலத்தோட இவங்கெல்லாம் செயல்படுறாங்க, அதாவது பாஜகவோட பின்புலம் இருக்கிறவங்கள கண்டுக்காம விட்டுருது இவங்க கிட்ட உள்ள இந்த முதலாளித்துவ பிரச்சனையினால அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ நாம் விஷயத்துக்கு வருவோம். இந்த விஷயம் இருக்கு இல்லையா, இப்போ போலிமர் வட்டம் போட்டு காட்டினா இல்லையா, கேக்கு தூக்கி எறிஞ்சிட்டாங்க, அண்ணங்கிட்ட என்னடா பொசுக்குன்னு கோவப்பட்டுட்ட, இந்த விஷயத்த ஒருவேளை ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது இந்த மாதிரி செய்தியை நீ போடுவியா? போலிமர்கிட்ட கேட்குறோம். ஜெயலலிதா கிட்ட இந்த மாதிரி யாரும் நடந்துக்கவே மாட்டாங்கப்பா அப்படின்னு நீங்கள் உங்கள் மனசில் ஓடும், அதை நான் பின்னாடி வரேன். இப்படி ஜெயலலிதாவுக்கு நடந்திருந்தா அந்த மாதிரி என்னடா அக்கா கிட்ட சொர்ணாக்கா கிட்ட கோவப்பட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த போலிமர் செய்தி போட்டிருப்பானா? இல்லை நேற்று வந்த நேற்று முளைச்ச காளான் அண்ணாமலை, அண்ணாமலை கிட்ட வாங்கி திங்கிற நீ அண்ணாமலைக்கு இந்த மாதிரி எத்தனையோ சம்பவம் நடந்திருக்கு, எத்தனையோ முறை பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கும்போது உளறி இருக்கான் அண்ணாமலை. அந்த மாதிரி மற்றும் பல சம்பவங்கள் நடந்திருக்கு அண்ணாமலைக்கு. இந்த மாதிரி என்னைக்காச்சும் அண்ணாமலைக்கு டைட்டில் வச்சிருக்கானா இந்த போலிமர்? இல்லை அன்புமணிக்கு டைட்டில் வச்சிருக்கானா போலிமர்? அன்புமணி பண்ணாத உளறலா, அன்புமணி பேசாத உளறலா, மேடையிலேருந்து ஜம்ப் பண்ணியெல்லாம் குதிச்சாரே, அப்போ அன்புமணிக்கு டைட்டில் வச்ச நீ போலிமர்? இல்லை ராமதாஸுக்கு டைட்டில் வைக்க முடியுமா? இல்லை இன்னும் பிற சாதி சின்ன சின்ன ஜாதி சங்கங்களா ஜாதி அமைப்புகளா இயங்கிக்கிட்டு இருக்கிற ஜாதி வெறியர்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரியான தலைப்பு வைக்க போலிமருக்கு துணிச்சல் உண்டா? அந்த மாதிரி செய்ய முடியுமா உன்னால? ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஜனநாயகத்தன்மையோடு நடந்துக்குது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளணும்னு நினைக்குது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி மீண்டும் மீண்டும் நீ என்ன அவதூறு பரப்பினாலும் அந்த அவதூறுக்கு பதிலளித்து உண்மையை வெளிக்கொண்டு வரணும்னு மட்டும்தான் நினைக்கிறாங்க. ஒருபோதும் ஜனநாயகத்தை மீறி வன்முறை செயல்பாட்டில் ஈடுபடணும் அப்படின்னு அவங்க கருதுறது இல்லை. அதன் விளைவா நீ இந்த மாதிரி தொடர்ச்சியாக இயங்குற. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தான் வெளியில கட்ட பஞ்சாயத்து கட்சின்னு பேர். என்ன ஒரு நியாயம் பாருங்க இது. இது இப்போ நான் ஜெயலலிதா விஷயம் சொன்னேன் இல்லையா, இப்போ இந்த விஷயத்துக்கு வருவோம். இப்படி நடந்திருந்தா, ஒருவேளை நடந்திருந்தா, இல்லை நடந்ததுக்கு எதுக்குமே இந்த போலிமர் மாதிரியான எந்த எலும்பு துண்டு நக்கிகளும் செய்தி போட மாட்டாங்க. அது ஒரு புறம். இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இப்படி நடக்குது இல்லை, கேக்கு தூக்கி வீசி எறிகிறாங்க, கோவப்படுறாங்க, கூட்டமாக வந்துடுறாங்க, மேடையில் ஏறி நின்றுக்கிறாங்க. இந்த விஷயம் இருக்குல்ல, அந்த மேடையிலே அண்ணன் திருமா பேசும்போது கூட பெண்கள் ரெண்டு பேர் வந்து உரிமையோட வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி எனக்கு ஏன் பதவி கொடுக்கலன்னு கேட்டாங்க. நேரில் வந்து எனக்கு பதவி கொடுத்தாதான் நான் இங்கிருந்து கிளம்புவேன்னு சொல்லி சண்டை போட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, அவரே சொன்னார், இந்த ஒரு விதிமுறையை பெண்களுக்கும் இடமுண்டுங்கிற விதிமுறையை அந்த தன்மையை இந்த கட்சியில் ஏற்படுத்தியிருக்கோம், அதனால அவங்க பேசுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அதனினும் கூடுதலா என்ன அப்படின்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியில விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெளியே ஜனநாயக தன்மையோட இருக்கு, இயங்குது, அணுகுது அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி கட்சிக்குள்ளேயும் வேற எந்த கட்சியிலையும் இல்லாத அளவுக்கான ஜனநாயகத்தன்மையும் சுதந்திரமும் அந்த கட்சிக்குள்ள இருக்கு. அதனால தான் அத்தனை பேரும் உரிமையோட ஒரு தலைவர்கிட்ட கோச்சிக்க முடியுது, உரிமையோட ஒரு தலைவர்கிட்ட சண்டை போட முடியுது. வீட்டு நபர்கள்கிட்ட, அம்மா அப்பா கிட்ட, அண்ணன் தங்கை கிட்ட கோச்சிக்கிற மாதிரி, கணவன் மனைவிக்குள்ள சண்டை வர மாதிரி, இந்த மாதிரி ரொம்ப ஒரு குடும்பத்து நபர்களுக்குள்ள சண்டையிடுற மாதிரி மேடையிலையோ மேடைக்கு வெளியேயோ கேமரா முன்னாடியோ கேமரா இல்லாதப்போ உரிமையோட தன் கட்சி தலைவர்கிட்ட சண்டையிடுற அந்த சுதந்திரம் அங்க இருக்கு, வாக்குவாதம் செய்யற சுதந்திரம் அங்க இருக்கு, கேள்வி எழுப்புற சுதந்திரம் அங்க இருக்கு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி கட்சிக்கு வெளியே மட்டும் இல்லாம கட்சிக்குள்ளேயும் ஜனநாயகத்தன்மையோட இயங்குவதின் காரணமாகத்தான் அந்த உரிமை வந்து அந்த தொண்டர்களுக்கு கிடைச்சிருக்கு. அங்க தன் கண் முன்னாலேயே கேக்க தூக்கி வீசிட்டு போன அந்த தொண்டனுக்கு கூட, நான் ஒரு தலைவர், என் முன்னாடி நீ இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்குவியா, இப்படி ஒழுக்கக்கேடா நடந்துப்பியா அப்படின்னு கோபப்பட்டு அவனை கட்சியை விட்டு நீக்கு, கட்சியை விட்டு சஸ்பெண்ட் பண்ணு, டிஸ்மிஸ் பண்ணு, உறுப்பினர்லேருந்து தூக்கு, இப்படின்னு எந்தவித கோபமும் உணர்ச்சி வயமும் படாம அந்த தூக்கி எரியும் போதே அவர் என்ன பண்றாருன்னா, ஏன்பா இப்படி பண்றீங்க, இது ஒரு இரங்கல் கூட்டம், இங்க வேணா கீழே வந்து வெட்டிக்கலாம் தானே சொன்னேன், அதுக்குள்ள பொறுமையா இருக்க மாட்டீங்களா அப்படின்னு மீண்டும் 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 அவங்க கிட்ட ஜனநாயக பூர்வமான உரையாடலை அமைதியா பொறுமையா அணுகிறார் ஒரு தலைவர். எந்த தலைவனுக்கு, எந்த கட்சி தலைவனுக்கு இந்த குணம் இது வரைக்கும் நீங்க மற்ற கட்சிகளை நீங்க பார்த்திருக்கீங்க? இளைஞர்கள்லாம் கற்பனையில ஒரு கட்சி நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களே, விஜய் நினைக்கிற மாதிரி சினிமாவில் ஒரு கட்சியை நினச்சிக்கிட்டு இருப்பீங்களே, சினிமாவில் வர ஒரு தலைவனை நினச்சிக்கிட்டு இருப்பீங்களே, எங்கள் தலைவன் வந்தால் இப்படி இருப்பார், எளிமையாக இருப்பார், தொண்டர்களோட சரிசமமாக பழகுவார், அவர் வளர்ச்சியை கொண்டு வருவார், அவர் சமமாக பார்ப்பார், சாதியை ஒழிச்சிருவார், சாதி சர்டிஃபிகேட்டை கிழிச்சிருவீங்கன்னு சில கிறுக்கு பசங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு மாறா சாதி சர்டிஃபிகேட்டை கிழிக்காமையே சாதி கொடுமைகளை குறைப்பாரு அப்படின்லாம் ஒரு கற்பனை இருக்குல்ல. இப்படியெல்லாம் இருந்தால் நம்ம நாடு ஒரு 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 மாதிரி எவ்வளோ பெரிய வளர்ந்த வல்லரசு நாடாக இருக்கும் அப்படின்லாம் ஒரு கற்பனை இருக்கும்ல சின்ன பசங்க கிட்ட, இளைஞர்கள்கிட்ட. அது அத்தனையுமே நடைமுறையில் நடந்துகிட்டு இருக்கிற, நடைமுறையில் செயல்படுத்தி காட்டிக்கிட்டு இருக்கிற ஒரு நபரா, அதிகாரம் மட்டும்தான் இல்லை, இல்லைன்னா நீங்கள் நினைக்கிற அந்த அதிகாரத்தின் மூலமாக என்ன செய்ய முடியுமோ அதையும் செஞ்சு காட்டியிருப்பார் அண்ணன் திருமா. ஆனால் அதிகாரம் இல்லாத போதே அரசியல் அதிகாரத்திலேயே, கட்சி அதிகாரத்திலேயே, கட்சி நிர்வாகத்திலேயே இவ்வளவு ஜனநாயகத்தன்மையை வந்து அவர் கடைபிடிச்சி உங்கள் முன்னுதாரணமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனால் அப்பேற்பட்ட நபரை அரிச்சா கூட சொரிஞ்சுக்கிற இவனுக்கு அரிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணி இந்த போலிமர் வந்து முன்னாடி வந்து உங்களுக்கு இங்கே அரிக்கணுமே நேரத்துக்கு, அதனால் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு, எங்களுக்கு அந்த இடத்துல அரிப்பு வர மாதிரி ஃபீல் ஆச்சு, ஏதாவது நடந்திருக்கணுமே அப்படின்னு கேமரா தூக்கிட்டு வந்து வந்து அங்கு கத்து மீறிய சிறுத்தைகள் என்னடா அண்ணன்கிட்டயே கோபப்பட்டுட்டே அப்படின்னு பேக்ரவுண்ட் வாய்ஸ் வேறு கொடுத்துக்கிட்டு இருப்பான். கேடுகட்ட சேனல், சேனல்லே சொல்கிறேன். இது வந்து நம்ம தொடர்ச்சியாக நம்ம சொல்லலாம், வலியுறுத்தி சொல்கிறோம், இது வந்து ஒரு தமிழின விரோதி சேனல். எப்படி இந்த சீமானுங்கிற கேடுகட்ட பொம்பளை பொறுக்கி பைய ஒரு தமிழின துரோகியோ, அதே போல் இந்த போலிமருங்கிற அந்த சேனலும் இது வந்து ஒரு தமிழின விரோதி சேனல். யாரு காசு கொடுத்தாலும் கண்ணை மூடிக்கிட்டு வாயை வச்சு நக்கி திங்கக்கூடிய ஒரு சேனல் தான் இந்த சேனல். இப்போ மறுபடியும் விட்ட இடத்துக்கே வருவோம். இந்த மாதிரி ஜெயலலிதா கிட்ட ஒரு தொண்டன் வந்து இவ்வளோ ஜனநாயகத்தன்மையை கடைபிடிச்சிக்கிட்டு அமைதியாக பொறுமையாக கையாளுற தலைவன் ஒரு பக்கம் இருக்காரு. அப்படியே அதுக்கு மாற்றா மற்ற கட்சிகள் கிட்ட வாங்க. இப்போ ஜெயலலிதாவை உதாரணம் எடுத்துக்கங்க, எல்லாம் கையை கட்டி கிட்டத்தட்ட நூற்றி எண்பது டிகிரியில் பாதி தொண்ணூறு டிகிரிக்கு குனிஞ்சு தானே, சிலரெல்லாம் ஜீரோ டிகிரிக்கு படுத்தே உருண்டு தானே ஜெயலலிதாவை போய் சந்திப்பாங்க. டயர் நக்கின்னு அன்புமணி யாரை சொன்னார்? ஓபிஎஸ் சொன்னார், இபிஎஸ் சொன்னார், அதிமுக கட்சிக்காரங்களை சொன்னார். ஏன் ட டயர் நக்கிங்கிற பேரை வந்து அன்புமணி வந்து அதிமுக காரங்களுக்கு பேர் வச்சாங்க? ஏன்னா அவங்க காலையில் கா ஜெயலலிதா உட்காந்துக்கிட்டு இருக்க காரோட டயர் அடிப்பகுதியே பார்க்குற அளவுக்கு குனிஞ்சிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்ட்டு. ஒரு வார்த்தை பேச முடியுமா? எதிர்த்து கேள்வி கேட்க முடியுமா? ஜனநாயக பூர்வமான உரையாடல் அந்த கட்சியில் நிகழ்த்திட முடியுமா? நிகழ்த்தினா ஒரு வேளை எதிர்த்து கேள்வி கேட்டா அந்த நபர் அடுத்த நாள் அந்த கட்சியில் இருக்க முடியுமா? அடுத்த நிமிஷம் அந்த கட்சியில் இருக்க முடியுமா? இப்படியான கட்சிகள் நடத்தின ஒரு இடத்துல ஒருத்தர் ஜனநாயகபூர்வமாக கேள்வி கேளு, எங்கிட்ட முரண்படு, எங்கிட்ட சண்டையிடு, எங்கிட்ட வாக்குவாதம் பண்ணுங்கிற ஒரு கட்சியை நடத்திக்கிட்டு இருக்காரு. சரி, அன்புமணி ராமதாஸை சொன்னோம். அன்புமணி ராமதாஸ் அந்த மாதிரி நடந்திருக்காரா? இந்த பக்கம் வாங்க. அன்புமணி ராமதாஸ் இருபத்தஞ்சு ஆண்டு காலமா அவர் இன்னைக்கு இருக்கிற அந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தலைவர் பொறுப்பு வகிச்ச ஜி கே மணியை மேடையிலே உட்கார வச்சு, பக்கத்திலே உட்கார வச்சு அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்துறார். ஜி கே மணிக்கும் அன்புமணிக்கும் எவ்வளவு வயசு வித்தியாசம்? வயசுக்கும் மரியாதை இல்லை. அந்த கட்சிக்கு இருபத்தைந்து ஆண்டு காலம் தலைவராக இருந்தார் அப்படின்றதுக்கான அப்படிங்கிறதுக்காகவும் மரியாதை இல்லை. ஒரு எம்எல்ஏ அப்படிங்கிறதுக்கான மரியாதையும் இல்லை.
காரணம் ராமதாஸோட புள்ள அப்படிங்கிற ஒரே விஷயம். அதாவது பழைய படங்களில் பண்ணையார் வீட்டு புள்ள சின்ன குழந்தையா இருப்பான். ஒரு வயசான அறுபது வயசான நபரை வந்து டேய் ராமசாமி, ஏ குமாரசாமி அப்படின்னு கேட்பான். ஏ எச்ராஜா வாடாங்க அப்படின்னு கூப்பிடுவான். அந்த மாதிரி ஒரு சின்ன பையன் எப்படி ஒருத்தனை பேர் சொல்லி கூப்பிடுவானோ அதே மாதிரி ராமதாஸுங்கிற ஒரு கொள்ளை கூட்ட தலைவனுக்கு மகனா பிறந்துட்ட, இளவரசனா பிறந்துட்ட காரணத்தினாலேயே அன்புமணி வந்து ஜி கே மணியை வந்து இழிவாகவும் மேடையில் பொதுவெளியில் அசிங்கப்படுத்தி பேசுனதையும் நம்ம பார்த்தோம். இப்படியா கட்சி நடத்துகிற இடத்துல இப்படி நீ அந்த இடத்துல போட்டிருப்பியா? நீ ஓலிமர் ஓலாவாயா? நீ அந்த மாதிரி டைட்டில் வச்சியா நீ இது வரைக்கும்? அந்த இடத்துல ஏன் டைட்டில் போடல? ஜி கே மணியிடம் கோவப்பட்ட ராமதாஸின் இளவரசர் அப்படின்னு போட வேண்டியதானே? போட வேண்டியதானே? மதுவுக்கு எதிராக பொங்கும் அன்புமணி ஜி கே மணிக்கு எதிராகவும் பொங்கினார் அப்படின்னு போட வேண்டியதானே? ஃப்ளோவில் நமக்கு வேற எதுவும் டைட்டில் வரல, வேற என்ன உன் ஸ்டைலில் போட்டு நீ தான் டிஃப்ரெண்ட்டாக யோசிப்பிய, அந்த மாதிரி ஏதாவது போட்டிருப்பியா நீ? இந்த மாதிரி என்னடா அண்ணங்கிட்ட பொசுக்குன்னு கோவப்பட்டுட்ட அப்படின்னு G K Mani mind voice அப்படின்னு நீ போட வேண்டியதானே? அன்புமணி கோவப்பட்டதை எடுத்து ஜி கே மணியோட மைண்ட் வாய்ஸ் மாதிரி என்னடா அன்பு அண்ணங்கிட்ட பொசுக்குன்னு கோவப்பட்டுட்ட அப்படின்னு ஜி கே மணி சொல்ற மாதிரி அன்புமணியை பார்த்து நீ ஒரு டைட்டில் வச்சிருக்க முடியுமா? உனக்கு தெம்பு இருக்கா? திராணி இருக்கா? முடியுமா? உன்னால செஞ்சிருக்க முடியுமா? இன்னும் பிற கட்சி அண்ணாமலை எடுத்துக்க, எந்த கட்சியில் இது வரைக்கும் இப்படி சுதந்திரத்தன்மையோட ஜனநாயக பூர்வமா கட்சிக்குள்ள அத்தனை ஜனநாயகத்தன்மையும் சுதந்திரத்தையும் கடைபிடிச்சு ஒரு கட்சி வளர முடியும்? விடுதலை சிறுத்தைகளை கட்சியை தாண்டி அப்படி ஒரு கட்சியை நீ பாத்திர முடியுமா? வாரிசு அரசியல் வாரிசு அரசியல்னு எல்லாரும் குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்காங்க. திமுக மட்டும்தான் குற்றம் சாட்டுறாங்க. ஆனா திமுகவை தவிர்த்து, விடுதலை சிறுத்தைகளை தவிர்த்து திமுகவை தாண்டி அத்தனை கட்சிகளுமே வாரிசு அரசியல் கட்சியாக தான் இருக்கு. ஆனா அந்த விஷயத்திலையும் கூட ஒரு வாரிசு அரசியல் இல்லாத கட்சியாக தானே விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கு. அதுலேயும் அந்த கட்சியை உங்களுக்கு தூக்கி பேச மனசு வரலையே. எல்லா விதத்திலையும் முன்மாதிரியா ஒரு முன்னுதாரணமா எப்படி கட்சி இருக்கணும், எப்படி அரசியல் அமைப்பு இருக்கணும், எப்படி கொள்கையை கடைபிடிக்கணும், எப்படி போராட்டங்கள் இருக்கணும், எப்படி எதிர்வினைகள் இருக்கணும், யாருக்கு எதிராக நம்ம எதிர்வினைகளை ஆற்றணும், எப்படி இயங்கணும் அப்படின்னு அத்தனை விஷயங்களுக்கும் முன்னுதாரணம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தானே. ஒரு கட்சியை ஏன் இந்த விஜயே கூட புதுசாக கட்சி ஆரம்பிச்சது தப்பு இல்லை, ஒன்றுமே தெரியாமல் இருக்கு இருந்ததும் தப்பு இல்லை. ஆனால் கட்சியை நம்ம எப்படி நடத்தணும், இயக்கத்தை நம்ம எப்படி கட்டமைக்கணும் அப்படின்னு ஒரு முன்னுதாரணமாக எடுக்கணும்னா ஒரு ஒரு மாதம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட செயல்பாட்டையும் அண்ணன் திருமாவளவனோட அறிக்கைகளையும் பேச்சையும் ஃபாலோ பண்ணியிருந்தாலே போதுமே, அது இன்னொரு சமூக நீதிக்கான கட்சியா விஜயோட கட்சி வந்து வளர்ந்து நின்றுக்குமே. இந்த ரெண்டு வருஷ காலத்திலேயே கற்றல் வந்து தேவைப்பட்டிருக்கலாம், ஆனால் அந்த இலக்கை நோக்கி நகர தொடங்கியிருக்கும்ல. இப்படி திமுக, அதிமுக உள்பட, பாமக உள்பட, பாஜக உள்பட நீங்கள் எந்த கட்சியை எடுத்துக்கிட்டாலும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தவிர்த்து வேற எந்த அரசியல் கட்சியை எடுத்துக்கிட்டாலும் அந்த கட்சிக்குள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள்ள இருக்கிற மாதிரியான ஜனநாயகத்தன்மையோ சுதந்திரமோ சமமாக பார்க்கப்படுகின்ற அந்த வாய்ப்புகளோ, விடுதலை சிறுத்தைகள் கட்சி கையாளுற அந்த இடஒதுக்கீடு முறையோ, பெண்களுக்கான முன்னுரிமையோ வேற எந்த கட்சியிலையும் பார்க்க முடியாது. எம்எல்ஏவா கூட பெண்களை ஆக்கிடுவான் எந்த கட்சியும், எம்பியா கூட பெண்களை ஆக்கிடுவான் எந்த கட்சியும், நான் அமைச்சராக கூட ஆக்கிட்டேன் நான் ஒரு தலித்தை அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் சொல்லலாம். எங்களுக்கு ஓட்டு போட்டால் முதலமைச்சராக கூட தலித்தாவை ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் கட்சி நிர்வாகத்தில் மாவட்ட செயலாளர் மாதிரியான பவர்ஃபுல் ரோலில் வந்து பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கறதையோ ஒரு தலித்துக்கு முன்னுரிமை கொடுக்கறதையோ எந்த கட்சியும் விரும்புறதில்ல. அதை அத்தனையும் சாதித்து காட்டிய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ஆனால் அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தான் இவ்வளவு பொறுமையாக நிதானமாக ஜனநாயகத்தன்மையோடு இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தான் கட்ட பஞ்சாயத்து கட்சின்னும், அந்த கட்சியை தான் நீங்கள் ரவுடி கட்சின்னும் இல்லை ஒரு சாதி கட்சின்னும் அடையாளப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத போலிமருக்கு மட்டும் இல்லை, விடுதலை சிறுத்தைகள் கட்சியை ஜாதியாக பார்க்குற கட்ட பஞ்சாயத்து கட்சியாக பார்க்குற அத்தனை பேருக்கும் நம்ம சொல்கிறோம். இறுதியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொண்டர்களுக்கு ஒரே ஒரு செய்தியை நம்ம நினைவுபடுத்தி முடிச்சுக்கலாம்னு நான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, அண்ணன் திருமா தொடர்ச்சியாக சொல்வார், விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட கொடி ஒரு நாள் கோட்டையில் பறக்கும், அன்னைக்கு இந்த திருமாவளவன் இல்லாமல் போகலாம், ஆனால் அந்த நாள் நிச்சயம் வரும், நிச்சயம் கனியும் அப்படின்னு தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருப்பார். அதற்கு காரணம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மீது, இந்த கட்சி மீது, தொண்டர்கள் மீது அவர் கொண்ட நம்பிக்கையின் காரணம். நீங்கள் அதை மெச்சூராக ஹேண்டில் பண்ணிடுவீங்க, நீங்கள் பழகிடுவீங்க, கற்றுப்பீங்க, நீங்கள் கட்சியை ஒற்றுமையோட அந்த இடத்துக்கு நகர்த்துவீங்க அப்படின்னு அவர் அவர் தான் முதலமைச்சர் ஆகணும், தான் பிரதமர் ஆகணும், அப்படி துணை முதலமைச்சர் ஆகணும்னு என்றைக்கும் பேசினது கிடையாது. இந்த அரசியல் வரலாற்றிலேயே ஒரு கட்சியும் கட்சி தலைவனும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நான் முதலமைச்சர் ஆனால் அப்படின்னு ஒரு கட்சியும் ஒரு தலைவரும் பேசலை அப்படின்னா அது திருமா மட்டும்தான். அப்படி அவர் தன்னை முன்னிலைப்படுத்தி எப்பவும் பேசினதே கிடையாது. ஆனால் தன் கட்சிக்கான உழைப்புக்கான, மக்கள் மீது கொண்ட அக்கறைக்கான, மக்களுக்கான அர்ப்பணிப்புக்கான அந்த பலன் வந்து ஒரு நாளைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கிடைக்கும். அதற்கான காலம் கனியும், மக்கள் மனம் மாறும், அன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட கொடி கோட்டையில பறக்கும் அப்படின்னு தொடர்ச்சியா அண்ணன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவரோட அந்த பார்வையில அந்த இலக்குல தொண்டர்கள் பயணிக்கணும். உள்கட்சி பூசல்லையோ சின்ன சின்ன சலசலப்புலையோ வந்து கட்சியோட நோக்கத்தை திசை திருப்பிடக்கூடாது, போலிமர் மாதிரியான பொறுக்கி பயல்களுக்கு வாய்ப்பளிச்சிடக்கூடாது அப்படிங்கிறத விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொண்டர்களுக்கு கேட்டுக்கிறோம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி.